ஆமாம், வசனம் கிடையாது, தேவ நடத்தல் கிடையாது, தேவ ஆவி கிடையாது, வயிறு தான் தெரியுது, உலக பிரகாரம் தேவை தான் தெரியுது. ஒரு பயணப்படுறீங்களே, எதுக்காக பயணப்படுறீங்கன்னு தெரிய வேணாம். இல்லை இவருடைய திறமையெல்லாம் அந்த நாட்டில் போய் போட்டு காசாக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையா? அவ்வளோ பெரிய வல்லுநரா இவர்? அந்த நாட்டில் நிறைய தேவைகள் இருக்குது. அவர் தேவைகளுக்கெல்லாம் நான் ஒரு பெரிய ஒரு தேவையை சந்திக்கிற சந்திப்பாளராக, ஒரு பராமரிப்பாளராக என்கிட்ட நிறைய சத்தம் இருக்குது, அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்குது, போய் எங்கள் தொழில் துவங்கலாம், எனக்கு அந்த தொழில் ஞானம் இருக்குது, நாங்கள் போய் இதை என் திறமையெல்லாம் அப்படியே பணமாக மாற்றுறேன், அந்த மாதிரி ஏதாவது திட்டம் இருக்குதான்னு பார்த்தா இல்லை. இதுங்களுக்கு பஞ்ச காலத்துக்காக பஞ்சம், இதுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவாங்க தமிழில், பஞ்சம் பழைக்க வந்ததுங்கன்னுவாங்க. இப்போது நிறைய கட்சிகளெல்லாம் அதை பேசுகிறாங்க, வந்தேரிகள்னு. எதை மாதிரி டேரா போட்டுன்னே இருக்குங்க சிலதெல்லாம், நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்காது. இது பஞ்ச காலத்துக்காக இடத்த காலி பண்ணி போகிறது. குடும்ப வாழ்க்கையில் கூட பாருங்கள், கல்யாணம்லாம் ஆன பிறகு பஞ்ச காலம் என்று ஒரு வருகிற பொழுது அன்புக்கு பஞ்சம் இருக்கலாம், ஆஸ்திக்கு பஞ்சம் இருக்கலாம், பொருளாதாரத்துக்கு பஞ்சம் இருக்கலாம், சரீர சுகத்திற்கே பஞ்சம் இருக்கலாம். பஞ்சம்னா காசு மட்டும் இல்லை, ஏதோ ஒரு ஆவியர்களை நடத்தி கொண்டு போகிறது. கர்த்தர்லாம் முன்ன போல நேராக போய் எங்கே போகக்கூடாத இடத்துல போய் போயாச்சு. அங்கு தேசத்தின் கார்களில் மூடிடுச்சு. அப்போ ஆசீர்வாதமான பாதைகளுக்கு கண்களும் திறக்கப்படாது, காதுகளும் திறக்கப்படாது, கவனம் எல்லாம் சிந்தெல்லாம் கட்டப்பட்டுரும். இருள் இருள் இருள், கா பாவ இருள். கார் இருள் தான் கருப்பாக ஏதோ ஒன்று மேலே உட்காருதுன்னு நினைக்காதீங்க. அவங்க மனதை அப்படி திசை திருப்பிடும். இந்த நேரமே இருக்காது கர்த்தரை பற்றி நினைக்கவோ, தேவனுடைய வார்த்தையை படிக்கவோ, தேவ ஜனங்களுடைய ஐக்கியம், பரிசுத்தாவினுடைய ஐக்கியம் இல்லை, தாகம் இல்லை, தேவ பிள்ளைகளுடைய சவகாசம் இல்லை, சபை இல்லை, எந்தவித ஆசாரனும் இல்லை, தீர்க்க தரிசனம் இல்லை, ஒண்ணுமே கிடையாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட நிலையில விசுவாசிகள் இருப்பீர்கள் என்றால் தயவு செய்து நினைத்துக் கொள்ளுங்க, உன் மார்க்கம் தவறாய் போய் கொண்டிருக்கிறார், நீ சாபகரமான வா பழக்கையில் போய் கொண்டிருக்கிறாய். இதெல்லாம் ஈஸ்டருக்கு பார்க்கலாம் அதிகபட்சமாக, இல்லைன்னா கிறிஸ்துமஸுக்கு பார்க்கலாம், இல்லைன்னா நியூ இயர்ஸ் பார்க்கலாம். அது கூட முன்னாடியெல்லாம் வராது, எங்கேயோ ஒரு இருட்டில் உட்காந்துன்னு இருக்கும். எதெல்லாம் தேவன் சொல்லாத பண்டிகையா அதிலெல்லாம் இவர்கள் இருப்பாங்க. தேவன் சொல்லுகிற ஓய்வு நாளிலே ச சபை கூடி வருகிறதுல எல்லாம் காணப்பட மாட்டாங்க. காணப்பட்டுட்டா உருப்பற்றுவோம் ஐயா. நாங்கள் விளங்காது இருக்கிறதுக்குத்தான் விளக்கு அணைக்கப்படுவதை அறியாமலே விளங்காத ஜென்மங்களாக இதுக்கெல்லாம் சுத்தி கொண்டு இருக்கோம். சபை சபையா சுத்தி வருது இருக்குது.